ஒரு செயலில் நாம் எந்த தவறுமே செய்யாத போதும் அது நம்மை நோக்கி பிரச்சனையாக திரும்பினால் அது முற்பிறவிகளின் வினைப்பயன் என்று உணர வேண்டும். இதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கின்ற போதே நம்மை நோக்கி வரும் பிரச்சனைகளில் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மீதி பிரச்சனையின் வீரியத்தை பகவான் பாபா நிச்சயம் குறைப்பார். இதில் நாம் சந்தேகப்பட வேண்டியதில்லை. எந்த நிகழ்வின் மீதும் நமக்குள்ள பற்றை, ஆர்வத்தை கைவிட்டாலே போதுமானது. எந்த அதிர்ச்சியும் நம்மை பாதிப்பதில்லை. நாம் ஏற்கனவே தீர்மானித்து வைத்திருக்கின்ற கற்பனை உடைகின்ற போதே அதிர்ச்சி ஏற்படுகிறது. எதுவுமே தெரியாமல் நாம் எதையாவது கற்பனை செய்து விட்டுவிட்டு, எனக்கு எதுவும் தெரியாது சுவாமி, அனைத்தையும் கவனித்துக்கொள் என்று நமது எண்ணங்களையும் சேர்த்து பாபாவின் பாதங்களில் ஒப்படைப்பதுதான் ஒரே தீர்வு. ஆனால் நம்முடைய ஒரே பிரச்சனை என்ன தெரியுமா? நமக்கு எல்லாம் தெரியும் என்ற மிதப்பு தான். அதுதான் பாபாவிடம் சரணாகதி அடைய விடாமல் நம்மை தடுக்கிறது. அது அப்படித்தான், இது இப்படித்தான் என்ற நமது முன்கூட்டியே மூடத்தனமான தீர்மானங்கள், அதுதான் நமக்கு பெரிய முட்டுக்கட்டை. ஓம் சாய்ராம்.